என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அன்பிற்கினிய ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் பிரவீன், Classic Tamil Academy, சிதம்பரம். நம்ம தமிழாசிரியர்களுக்காகவே பிரத்யேகமாக இந்த அகாடமியை தொடங்கியுள்ளோம். நமது அகாடமியில் வரக்கூடிய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் UG TRB மற்றும் PG TRB வகுப்புகளுக்கான தமிழாசிரியர்களுக்கான வகுப்புகள், அந்த வகுப்புகளுக்கான மாதிரி வகுப்புகள் இணைப்புகளை இந்த வீடியோவிற்கு கீழே இணைக்கிறேன். அந்த இணைப்பு வழியாக நீங்கள் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி வகுப்பினை பார்த்துவிட்டு நீங்கள் வகுப்பில் சேர்வது பற்றிய முடிவினை எடுக்க அது வாய்ப்பாக அமையும். அதனால் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதனை தெரிவிக்கவும், மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் செய்யவும். வாட்ஸ்அப் இணைப்புகளை கீழே இணைத்து விடுகிறேன். அந்த வாட்ஸ்அப் வழியாக UG TRB மற்றும் பிஜிடிஆர்பிக்கு படிக்கக்கூடிய தமிழாசிரியர்கள் அந்த இணைப்பின் வழியாக உள் நுழையவும். மற்றும் tntet ஆசிரியர் தகுதி தேர்வையும் நாம் நடத்தி கொண்டிருக்கோம். அதற்கான பயிற்சி வகுப்புகள் மற்றும் தேர்வினை வழங்க உள்ளோம். இந்த அகாடமியில் நடத்தக்கூடிய பயிற்சி வகுப்புகள் tntet ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றன. UG TRB தமிழாசிரியர்களுக்கான பயிற்சி வகுப்புகளை தொடங்க உள்ளோம். PG TRB ஆசிரியர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். எதிர்வரும் காலத்தில் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வுக்காகவும் மற்றும் யூஜிசி நெட் மற்றும் செட்டு தேர்வுக்கும் பயிற்சிகளை வழங்குவோம். மிக தரமான வினா இணைய வழி தேர்வாகவும் இருக்கும். தனியாக பிடிஎஃப் கோப்புகளையும் அனுப்ப உள்ளோம். பல்வேறு விதமான தேர்வுகள் இருக்கும். நமது அகாடமியில் சேர்ந்து படிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தொடர்ச்சியாக நாம் சலுகைகளையும் வழங்கி கொண்டிருக்கிறோம். என்னென்ன சலுகை என்றால், ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சேர்ந்து படித்தவர்களில் ஏழு பேர் தேர்ச்சி பெற்று முதுகலை தமிழாசிரியர்களாக பணியில் சேர உள்ளார்கள். முதல் பேட்சில் சேர்ந்தவர்கள் வெற்றி வாய்ப்பினை தவறவிட்டவர்கள் மீண்டும் இரண்டாவது பேட்சில் பங்கு பெறுவார்கள். முதல் பேட்சில் கட்டணம் செலுத்தியவர்கள் இரண்டாவது பேட்சில் சேரும் பொழுது இருபது சதவீத கட்டணம் மட்டுமே செலுத்தி அவர்கள் படிப்பினை தொடர்வார்கள். நம்மிடம் UG TRB மற்றும் PG TRB ஆகிய இரண்டு தேர்வுகளையுமே படிக்கக்கூடிய ஆசிரியர்கள், இரண்டு தேர்வுகளுக்கும் படிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கட்டண சலுகை வழங்கப்படும். அதற்கான விவரங்களை நீங்கள் மேற்காணும் தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு என்னிடம் பேசி உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம்.
நம் அகாடமியில் சேர்ந்து பயிலக்கூடிய டெட் மற்றும் U G T R B, P G T R B, college T R B, U G C NET, SET போன்ற தேர்வுகளுக்கு தொடர்ச்சியாக நம்மிடம் பயிற்சி பெறுபவர்களுக்கு அனைத்து வகையான தேர்வுகளுக்குமே நாம் நமது ஆசிரியர்களுக்கு, நமது அகாடமியில் பயிலக்கூடிய ஆசிரியர்களுக்கு சலுகைகளை அளித்து கொண்டே இருக்கிறோம். அவர்களும் தொடர்ச்சியாக நம்மிடம் சேர்ந்து அடுத்தடுத்த தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த UG TRB தேர்வுக்கும் பிஜிடிஆர்பிக்கு தேர்வு, UG TRB மற்றும் PG TRB தேர்வு இரண்டு தேர்வுகளையுமே நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இரண்டு தேர்வுகளுக்குமான பாடத்திட்டத்தில் எண்பது சதவீதத்திலிருந்து தொண்ணூறு சதவீதம் ஒத்துப்போகக்கூடியதாக இருக்கிறது. அதனால் இரண்டு தேர்வுக்கும் படிப்பதால் எந்த ஒரு விரயமோ கால விரயமோ நமக்கு எந்த ஒரு பிரச்சனையோ சிக்கலோ அதில் இல்லை. ஒரு சில பாடத்திட்டங்கள் மட்டுமே மாற்றத்திற்கு உட்பட்டதாக இருக்கிறது. அது என்னவென்று இந்த பதிவில் ஒரு சிறிய ஒரு தொகுப்பாக காணலாம். அலகு ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மொழி வரலாறு, மொழியியல் அல்லது மொழி வரலாறு அப்படிங்க. இந்த மொழியுடைய வரலாற்றை ரொம்ப சுருக்கமாக நம்ம வந்து பார்க்க முடியாது. அதில் தமிழ் மொழி வரலாறு என்ற பெயரில் சு சக்திவேலுடைய புத்தகமும் தேப்போமியுடைய புத்தகமும் மூவாவுடைய புத்தகமும் அடிப்படையாக இந்த மூன்று புத்தகத்தையும் தெளிவு செய்த பிறகுதான் கூடுதலாக நாம் படிக்க வேண்டிய புத்தகங்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து படிக்கலாம். அதன் பிறகுதான் ஜான் சாமுவேலுடைய புத்தகமாக இருந்தாலும் சரி, அகத்தியலிங்கத்தினுடைய சா அகத்தியலிங்கம் அவர்களுடைய புத்தகமாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்த புத்தகங்களை படிப்பதற்கு இந்த அடிப்படையான மூன்று புத்தகங்கள் மிக முத்தா முத்தாய்ப்பாக அமையும். சு சக்திவேலுடைய தமிழ் மொழி வரலாறு, அந்த தமிழ் மொழி வரலாறு புத்தகத்தை முழுவதுமாக படித்து முடித்தவர்கள் அடுத்த நூலை படிப்பது சாலச் சிறந்தது. அதன் பிறகு இந்த அலகு ரெண்டிற்கான பாடத்திட்டத்தில் சங்க இலக்கியம் மற்றும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், சங்க இலக்கியத்தில் இந்த பதினெண் மேற்கணக்கு நூல்களாக இருக்கட்டும், அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களாக இருக்கட்டும், ஒரு அடிப்படையாக அதை அகநூல்கள் புறநூல்கள் அடிப்படையில் ரெண்டு இயலாக அதை பிரித்து மூன்றாவது இயலில் பதினெண் கீழ்கணக்கில் அரை இலக்கியத்தை தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் மூன்றுமே சேர்த்து நமக்கு இரண்டு இயலாக பிஜிடிஆர்பியில் இருக்கும். சங்க இலக்கியம் தனியாக, பதினெண் கீழ்கணக்கை வந்து தனியாக வந்து கொடுத்துருப்பாங்க. பதினெண் மேற்கணக்கு தனியாக, பதினெண் கீழ்கணக்கு தனியாக இருக்கும். அங்கே ரெண்டு இயலாக இருக்கிறது இங்கே மூன்று இயலாக இருக்குது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பக்தி இலக்கியம் வந்து அங்கே பக்தி இலக்கியம்ங்கிற பேரில் ஒரு இயலும், காப்பியங்கள்னு ஒரு தனி இயலும் இருக்கும். இங்கே வந்து பக்தி இலக்கியத்தையும் காப்பியத்தையும் ஒன்றாக இணைச்சிருக்காங்க.
பழைய சிலபஸில் பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியம் பக்தி இலக்கியம் ஒன்றாக இருக்கும். கால அடிப்படையில் உங்களுக்கு காப்பியமும் பக்தி இலக்கியத்தையும் அடுத்தடுத்த வரிசையில் வர்றதால அதை கால அடிப்படையில் இது ரெண்டையும் இங்கே ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்குறாங்க. அப்போது இந்த பக்தி இலக்கியம் காப்பிய இலக்கியத்தில் ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் வேறுபடும். இப்போ இந்த ரட்சணிய மனோகரம் இருக்குது அப்படின்னா பிஜியும் யூஜியும் ஒப்பிடும் பொழுது இதில் இருக்கக்கூடியது அதில் இல்லாதது அப்படின்னு நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் புதுசாக நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். மற்றவையெல்லாம் அப்படியே அந்த சிலபஸ் அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. சிற்றிலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் இதே தலைப்புகள் தான் அங்கேயும் இருக்குது. இங்கே வந்து மூல நூல்கள் இதிலிருந்து படிக்கலான்னு சொல்லி ஒரு பாடத்தை அந்த புத்தகத்தினுடைய மூலனுடைய பெயரும் ஆசிரியர் பெயரும் குறிப்பிட்டிருக்காங்க. அலகு ஏழை பொறுத்த வரைக்கும் ஐந்து வகை இலக்கணத்தையும் நம்ம அங்கே படிப்போம். அதே மாதிரி இங்கே படிக்கணும். கூடுதலாக இரா இளங்குமரனாருடைய இலக்கிய வரலாறும் தமிழ் இலக்கிய வரலாறு தொல்காப்பியமும் வெள்ளைவாரணார் புத்தகமும் அலகு ஏழில் நம்ம படிக்கிறோம். அலகு எட்டு இதில் பார்த்தீங்கன்னா உரைநடை, சிறுகதை, புதினம், நாவல், நாடகம், மொழிபெயர்ப்பு, ஒப்பிலக்கியம் மற்றும் திறனாய்வு, இப்படி ஆறு பகுதிகளாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அங்கே இக்கால இலக்கியம் அப்படிங்கிற பேரில் பிஜிடிஆர்பியில் இருக்கும். இங்கே வந்து மொழிபெயர்ப்பும் ஒப்பிலக்கிய திறனாய்வும் கூடுதலாக இதில் இணைச்சிருக்காங்க. பிஜியில் இருக்கக்கூடியது இக்கால இலக்கியம் அப்படிங்கிற பேரில் இந்த உரைநடை உரைநடை மட்டும் அங்கே இருக்காது. சிறுகதை, புதினம், நாடகம் இருக்கும். இந்த அதுக்கப்புறம் அதில் கவிதை கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் என்ன கூடுதலாக இருக்குது? உரைநடை மற்றும் மொழிபெயர்ப்பு மற்றும் ஒப்பிலக்கியம். திறனாய்வு கூட ஒரு தனி இயலாக பிஜியில் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்பதாவது இயல். ஒன்பதாவது இயலை பொறுத்த வரைக்கும் மரபு கவிதை, புது கவிதை, திரைப்பட பாடல், நாட்டுப்புற பாடல், இது எல்லாமே பிஜியில் பார்த்திங்கன்னா இருக்கும். ஒரு சில ஆசிரியர்கள் இதற்கும் அதற்கும் கொஞ்சம் வேறுபடுவாங்க, அதை நம்ம பார்த்துக்கலாம். அதற்கு அடுத்தது அலகு பத்தில் பார்த்திங்கன்னா இதழியலும் கணினி தமிழும், இதுவும் பார்த்திங்கன்னா பிஜியில் ஒத்து போகக்கூடிய ஒரு சிலபஸாக இருக்குது. ஸோ அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இதில் புதுசு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்பொழுது ஒரு சில ஆசிரியர்களும் மற்றும் இந்த ஒப்பிலக்கியம், மொழிபெயர்ப்பு, இந்த தலைப்பு, அப்புறம் உரைநடை, இதெல்லாம் வந்து நமக்கு புதியது. அதற்கப்புறம் இளங்குமரனாருடைய இலக்கிய வரலாறு, இலக்கண வரலாறு, அது இளங்குமரனாருடைய இலக்கண வரலாறு, அப்புறம் தமிழ் இலக்கிய வரலாறு தொல்காப்பியம், இதெல்லாம் கொஞ்சம் புதுசாக நம்ம படிக்க வேண்டிய பகுதிகளாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் யூஜி மற்றும் பிஜிடிஆர்பி இது ரெண்டையும் ஒப்பிடும் பொழுது நமக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே தான் ஒத்து போகுது. அதனால் நாம் இரண்டு தேர்வுகளுக்குமே படிப்பதில் நமக்கு எந்த சிக்கலும் இல்லை. டெட் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே இதற்கு நாம் படிப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அதனால் வரக்கூடிய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடத்தக்கூடிய அந்த மாதிரி வகுப்புகளை பார்ப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு இது. அந்த மாதிரி வகுப்புகளை பார்த்துவிட்டு நமது அகாடமியில் சேர்ந்து படிப்பதற்கான முடிவினை நீங்கள் எடுக்கலாம். தொடர் பயிற்சி வகுப்புகள் உண்டு. தொடர்ச்சியாக வரையறையற்ற தேர்வுகளையும் வழங்கி கொண்டிருக்கிறோம். இலக்கிய வரலாற்று புத்தகங்கள் தனியாக தேர்வுகள் உண்டு, நமது பாடக்குறிப்புகளிலிருந்து தேர்வுகள் உண்டு. வரையறையற்ற தேர்வுகள் ஆனால் ஒரு அட்டவணைப்படி தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். பிஜிடிஆர்பியில் நமது ஆசிரியர்கள் பயின்று கொண்டு இருக்கக்கூடியவர்கள் யூஜிடிஆர்பி தேர்வு போட்டாலும் அவங்க எழுதுவாங்க, டெட்டுக்கான தேர்வு போட்டாலும் அவங்க அதை பயன்படுத்திக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வாய்ப்புகளை நம்ம நம்ம இடம் படிக்கக்கூடியவர்கள் எந்த தேர்வை வேண்டுமானாலும் எழுதி கொள்ளலாம் என்று அவர்களுக்கு குறைந்த கட்டணத்தில், சலுகை கட்டணத்தில் வாய்ப்பினை வழங்கி கொண்டிருக்கிறோம். நீங்களும் இந்த வாய்ப்பு சரியானது தானா என்று வகுப்பில் இணைந்து சரிபார்த்துவிட்டு அதன் பிறகு சேருவது பற்றி நீங்கள் முடிவெடுக்கலாம். எப்படியோ எது எப்படியோ நாம் வகுப்பில் சேருவதற்கு காலதாமதம் செய்தாலும் படிப்பதற்கு காலதாமதம் செய்யக்கூடாது. அதனால் தொடர்ச்சியாக படித்து கொண்டிருங்கள். கல்வியால் வாழ்வில் மேம்படுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.